அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பிரகலாதருக்கும் சரி நாவுக்கரசரும் சரி அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒத்து போவார்கள். என்ன விஷயம் பார்க்கலாம். நாராயணா என்ற பெயரை கேட்டாலே இரணிய கசிப்புக்கு ஆகாது. அவரை எதிரியாக கருதியவன் அவன். அவனது மகன் பிரகலாதனோ கருவிலே திருமாலின் பெருமைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தவன். எப்போதும் நாராயண நாமத்தை ஜபித்தவன். மகன் என்றும் பார்க்காமல் தொடர்ந்து தண்டனைக்கு ஆளாக்கினான் இரணியகசிபு. பாலில் விஷம் கலந்து குடிக்க செய்தான், ஆனால் பாதிப்பு இல்லை. யானையை கொண்டு மிதிக்க செய்தான், ஆனால் அது மிதிக்காமல் ஓடியது. மலையில் இருந்து உருட்டிய போது பூமாதேவி தாங்கினாள். கடலில் வீசி எறிந்த போது அலைமகள் காத்தருளினாள். இப்படி ஆபத்திலெல்லாம் காக்கப்பட்டான் பிரகலாதன். அவனிடம் உன் பலம் எது என்று கேட்டபோது அதற்கு அவன் சொன்னான், நாராயணே பலம் என்றான். அந்த நாராயணனே தூணில் இருந்து நரசிம்மனாக அவதரித்து இரணியை கொன்றான் என்பது நமக்கு தெரிந்ததே. அதே போலவே கலியுகத்திலும் அடியவர் ஒருவரின் வாழ்வில் அதிசயங்கள் நடந்தன. அந்த அடியவர்தான் சாட்சாத் அந்த திருநாவுக்கரசரே. சைவ சமயத்தில் அவதரித்தவர் இந்த திருநாவுக்கரசர். பெற்றோரை இழந்த அவரை அக்கா திலகவதி வளர்த்து ஆளாக்கினார். இளைஞனான பிறகு சமண மதத்தில் பற்று ஏற்பட்டது. அவர்களின் மடத்தின் தலைவராக பணியாற்றினார் திருநாவுக்கரசர். திலகவதியாருக்கு இது விருப்பம் இல்லை. தன் மதத்திற்கு திரும்ப வேண்டும் என சிவனிடம் அவள் முறையிட்டாள். அதனால் திருநாவுக்கரசருக்கு வயிற்று வலி கொண்டு ஆட்கொண்டார். திருநீற்றின் மகிமையால் நோய் மறைந்தது. திருநாவுக்கரசர் தேவாரம் பாடி மீண்டும் தன் மதமான சைவ சமயத்தில் இணைந்தார். இதை விரும்பாத சமண மதத்தினர் மன்னர் மகேந்திரவர்ம பல்லவனை தூண்டிவிட்டு திருநாவுக்கரசரை துன்பப்படுத்தினாராம். பிரகலாதன் பட்ட கஷ்டத்தை எல்லாம் கலியுகத்தில் வாழ்ந்த திருநாவுக்கரசரும் அனுபவித்தார். விஷம் தரப்பட்டது, யானையை மிதிக்க செய்தனர், சுண்ணாம்பு காளவாசலில் அடைத்தனர், கல்லை கட்டி கடலில் தள்ளினர். அங்கே துன்பப்படுத்தியது தந்தை, இங்கே துன்பப்படுத்தியது சமணர்கள். அங்கே மகாவிஷ்ணு இறைவன் என்றால் இங்கே காத்தருளியவர் சிவபெருமான். இருவருமே கடவுள் அருளால் உயிர் பிழைத்தனர். மன தூய்மை கொண்ட நல்லவர்களை கடவுள் என்றும் கைவிடுவதில்லை என்பதற்கு உதாரணம்தான் இந்த பிரகலாதரும் திருநாவுக்கரசரும் ஆவார். அதனால் நாமும் மன தூய்மையுடன் கடவுளை தரிசிப்போம். அவரின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.